மூளை ஒரு பௌதீக பொருள், அறிவு பயிற்சி பெற்றதனால் வரக்கூடிய விளைவு. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது திறமை. இந்த திறமையினால் நமக்கு அமைக்கப்பட்ட வாழ்வுதான் ஞானம். ஞானம் என்ற நிலையை எல்லாரும் அடைந்து விடுவார்களா? அது இராணுவத்திற்கு ஆள் சேர்ப்புனா அன்னைக்கு ஒரு 10,000 பேர் வந்ததுன்னா ஒரு 10-15 பேர் தேர்னால தான் தேர்வு தான் ஆக முடியும். அப்போ அவர்கள் என்ன பேராமீட்டர்ஸ், என்ன குறி அளவீடுகள் வைத்திருக்கிறார்களோ அந்த அளவீடிற்குள் தகுதி பெற்றவர்கள் மட்டும்தான் வேலைக்கு தகுதி செய்யப்படும். உயிரை எடுப்பது என்பது ஒன்று தானே. அவர் மற்றொரு நாட்டு இராணுவத்தினுடைய வீரராக இருக்கலாம், நம் நாட்டிலே வாழக்கூடிய ஒரு மனிதராக கூட இருக்கலாம். வணக்கம் தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களே, மற்றும் ஒரு காணொளி, மற்றும் ஒரு அத்தியாயம். மனிதர்கள் அனைவரும் Pre-programmed Computers, கடவுளால் ப்ரீ program செய்யப்பட்ட கம்ப்யூட்டர்கள் என்ற கணினிகள் என்ற இந்த தொடரில் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த தொடரில் நம்ம விவாதிக்க இருப்பது போர் வீரர்கள், இராணுவ பயிற்சி பெற்ற போர் வீரர்கள். நான் இப்போ இந்த தலைப்புக்கான கருப்பொருள் இருக்கு இல்லையா, மனிதர்கள் ஏற்கனவே ப்ரீ program செய்யப்பட்ட கணினிகள் போன்று படைக்கப்பட்டவர்கள். மனிதர்களுடைய ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு வினாடி, ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட், ஒவ்வொரு கணநொடியும் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டு இவங்களை அனுப்பிக்கப்பட்டவர்கள். இவர்களுக்கென்று சுதந்திரமாக சிந்திப்பதற்கு ஒரு மூளை இருந்தால் கூட ஒரு பௌதீக பொருள் மூளை, அது அறிவு பெறுகிறது. மூளை அறிவு, மூளைக்கும் அறிவுக்கும் என்ன வித்தியாசம்? மூளை ஒரு பௌதீக பொருள், அறிவு பயிற்சி பெற்றதனால் வரக்கூடிய விளைவு. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது திறமை. இந்த திறமையினால் நமக்கு அமைக்கப்பட்ட வாழ்வுதான் ஞானம். ஞானம் என்ற நிலையை எல்லாரும் அடைந்து விடுவார்களா? அது வேறு விஷயம். மூளையும் அறிவும் சற்று நெருங்கி பயணிக்கும். மூளை எல்லோருக்கும் இருக்கும், அறிவு எல்லாருக்கும் வந்துவிடுமா என்பது வேறு விஷயம். பல்வேறு விடயங்களில் தான் அது வரும். சரி, இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். மனிதர்கள் Pre-programmed Computers, அதாவது முன்னாடியே ஏற்பாடு செய்யப்பட்டவர்கள் என்றால் இராணுவ வீரர்கள் யார்? பயிற்சியின் மூலம் அவர்கள் ஒரு ப்ரொஃபஷனல் army, தொழில்முறை இராணுவ வீரராக எவ்வாறு மாற்றப்படுகிறார்? அப்படி என்றால் ஏற்கனவே ப்ரீ ப்ரோக்ராம்டில் இந்த போர் பயிற்சி இருக்கிறதா? ஒரு இராணுவ வீரன் ஆகக்கூடிய ஒரு தன்மையை ஏற்கனவே ஒரு செலுத்தப்பட்டு தான், அது வடிவமைக்கப்பட்டு தான் இந்த பூமிக்கு வருகிறாரா என்ற ஒரு கேள்வியை தான் இந்த காணொலியில் நாம் காண இருக்கிறோம். நன்றாக பாருங்கள், இந்த வேலைவாய்ப்பு விஷயத்தில் மற்ற அரசாங்க வேலைகளுக்கெல்லாம் நீங்கள் இத்தனை பேர் தேவை என்று ஒரு குறியீடு இருக்கும். உதாரணமாக ஒரு வங்கி வேலைவாய்ப்பிற்கான அறிவிப்பு வெளியாகுது என்றால் 1000 பேரை நாங்கள் எடுக்க இருக்கிறோம். அது ஆஃபீஸராக இருக்கலாம், அதிகாரிகள் அம்சத்தில் இருக்கலாம், கிளர்க்காகவும் இருக்கலாம், ப்ரொபஷனரி ஆஃபீஸர்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அதிகாரிகளாகவும் இருக்கலாம். ஆனால் இராணுவத்திற்கு மட்டும்தான் இராணுவ ஆள் சேர்ப்பு அப்படின்னு வரும். அப்போ ஒவ்வொரு இதுக்கும் வேறு. நான் இப்போ இராணுவத்தை பற்றி மட்டும் சொல்கிறேன். இராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பு அப்படின்னு வரும். இராணுவத்திற்கு ஆள் சேர்ப்புனா அன்னைக்கு ஒரு 10,000 பேர் வந்ததுன்னா ஒரு 10-15 பேர் தேர்னால தான் தேர்வு தான் ஆக முடியும். அப்போ அவர்கள் என்ன பேராமீட்டர்ஸ், என்ன குறி அளவீடுகள் வைத்திருக்கிறார்களோ அந்த அளவீடிற்குள் தகுதி பெற்றவர்கள் மட்டும்தான் வேலைக்கு தகுதி செய்யப்படும். இதுதான் அந்த இராணுவ தேர்வு முறை. அப்போது ஒரு மனிதன் ஏற்கனவே ப்ரீ program பண்ணப்பட்டால் அப்போ இராணுவ பயிற்சி என்பது என்ன? இராணுவ பயிற்சி என்பது கூடுதல் பயிற்சி தான். இதை ஜோதிடர்கள் நல்ல அறிவார்ந்த ஒரு இலக்கணத்தோடு, ஜோதிடத்திற்கான இலக்கணத்தோடு பேசக்கூடிய ஜோதிடர்கள் சொல்வார்கள், ஒரு ஆண் வீரனாக வேண்டும் என்பதும் கூட ஜோதிடத்தில் இருக்கும். அது வேறு விஷயம். அதை பற்றி தனியாக ஜோதிடர்களுக்கான ஒரு விவாதமாக கூட நாம் வைத்துக் கொள்வோம். ஆனால் ஒரு ஆண் வீரனாக மாற வேண்டும், அதுவும் பயிற்சி பெற்ற வீரனாக. நன்றாக யோசித்து பாருங்கள். உயிரை எடுப்பது என்பது மட்டும் இராணுவத்தின் வேலை அல்ல. இராணுவத்தினர் என்றாலே போரிட வேண்டும். போரில் எதிரி நாடு என்று கருதப்படுகின்ற மற்ற நாட்டு வீரர்களை கொல்ல வேண்டும் அல்லது வெல்ல வேண்டும். இதே விஷயத்தை அப்படியே ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில பொருத்தி பாருங்க. அவர் ஒரு உயிரை எடுத்துட்டார் அப்படின்னா அவர் கொலைகாரன் என்று பட்டம் சூட்டப்படுவார், குறியீடு செய்யப்படுவார். ஆனால் ஒரு இராணுவ வீரன் இன்னொரு இராணுவ வீரரை கொன்றால், கொன்று அல்லது அவர் இறந்தால் வீரமரணம், கொன்றால் அது வீரம். இந்த வீரத்திற்கும் கொலைகாரன் பட்டத்திற்கும் என்ன வித்தியாசம்? உயிரை எடுப்பது என்பது ஒன்றுதானே. அவர் மற்றொரு நாட்டு இராணுவத்தினுடைய வீரராக இருக்கலாம், நம் நாட்டில் வாழக்கூடிய ஒரு மனிதராக கூட இருக்கலாம். ஒரு இராணுவ வீரன் ஒரு எதிரி நாட்டு வீரனை கொல்வதற்கும் ஒரு சாதாரண மனிதன் சக மனிதனை கொல்வதற்கும் என்ன வித்தியாசம்? ஆதாயம் என்பது என்ன என்பதை வைத்துதான் இதை வேறுபடுத்துகிறார்கள். பொதுவாக சட்டம் எதை வேறுபடுத்துகிறார் என்றால் எதை ஆதாயமாக வைக்கிறீர்கள்? அரசாங்கம் படிக்கப்பட்ட வேலையை செய்ததனால் அவர் கொலைகாரன் பட்டம் பெறப்போவது இல்லை. ஆனால் இன்னும் ஒன்று நன்றாக கவனியுங்கள். இராணுவத்தினர், ஒரு இராணுவ வீரன் இன்னொரு இராணுவ வீரரை கொன்றால், இன்னொரு இராணுவ வீரர்னா எதிரி நாட்டு இராணுவ கொன்றால் வீரம் என்று அழைக்கப்படும், அவர் பாதுகாக்கப்படுவார். ஆனால் சட்டத்தை பாதுகாத்து மக்களை காக்க வேண்டிய பணியில் இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு சிவிலியன் என்று அழைக்கப்படுகிற பொதுமக்களில் ஒருவரை கொன்றுவிட்டால் என்கவுண்டர் என்று அழைக்கப்படுகிறது, அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். இந்த நீதி பரிபாலனங்கள் நம்மிடத்தில் மிக நேர்மையாகவே இருக்கிறது. இந்த ஜனநாயகம் இதை ஒரு நேர்மையாகவே கடைபிடிக்கிறது.
ஒரு காவல்துறை அதிகாரி அல்லது ஒரு காவலர் துப்பாக்கி சூடு நடத்தி ஒருவரை கொல்வாரே ஆனால் அவர் குற்றவாளியா இல்லையா என்பது வேறு விஷயம். பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடையவராக இருக்கலாம், அப்பாவியாக இருக்கலாம், அதெல்லாம் நீதிமன்றம் முடிவு செய்யும். ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரி துப்பாக்கி ஏந்தி ஒரு மனிதனை கொன்றுவிட்டால் அங்கு சட்டம் இவரை விசாரணை செய்யும், இவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அங்கு நிரபராதி என்று நிரூபிக்கப்பட வேண்டும். ஆனால் ஒரு இராணுவ வீரனுக்கு அப்படி அல்ல. அவர் எதிரி நாட்டு இராணுவ வீரனை எல்லை கடந்து வரும் பொழுது அல்லது போர் என்று சூழல் ஏற்படும் பொழுது கொல்லாமல் விட்டால் தான் குற்றம். இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இங்கு கொல்லாமல் விட்டால் குற்றம், இங்கு கொன்றால் குற்றம். ஆனால் சட்டம் ஒன்றுதான். ஜனநாயகம் தனது பார்வையை தனது ஜனநாயக தன்மையோடு பார்க்கும் பொழுது இரண்டு இரமும் காவல்துறையும் இராணுவமும் மாறுபடும். இப்போது நான் இராணுவம், இப்போது நமது Pre-programmed Computers மனிதர்கள் என்ற இடத்துக்கு வருகிறேன். இயல்பிலேயே உயிரை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள், இந்த உயிரை எடுக்கும் தன்மை கொண்டவர்கள் தான் காவல்துறையில் இருப்பார்கள் என்ற ஒரு தத்துவத்தை எளிமையாக எனது சக நண்பர் வழக்கறிஞர் கண்ணன் ஒரு முறை என்னோடு பேசி கொண்டிருக்கும்போது அவர் சொல்றார், ஒரு குறிப்பிட்ட காவல் அதிகாரி, எதுக்கு பேரே சொல்லாமே, வெள்ளைத்துறை, இப்போ அவர் டிஎஸ்பி ஒரு ஏடிஎஸ்பி ரேங்க்ல வட மாவட்டங்களில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா என்கவுண்டரில் அவர் பேர், அதாவது குற்றவாளிகளை தப்பி ஓடும் பொழுதோ இல்லது ஏதோ சந்தர்ப்பத்திலோ காவலர்களை தாக்க முற்படும் போது என்ற காரணங்களை கூறி அதிகமான குற்றவாளிகளை என்கவுண்டர் செய்த வரிசையில் அவர் இருக்கிறார். அவர் முதலிடமா இரண்டாவது இடமாங்கிறது முக்கியமில்லை, அது தேவையும் இல்லை. அவரை பற்றி பேசும்பொழுது நண்பர் சொன்னார், உயிரை எடுக்கும் தன்மை என்பது அவர்களுக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர் ஒரு உயிரை எடுக்கப் போகிறோம் என்று துணிந்து அந்த இச்சை ஏற்பட்டு, இச்சை என்பதை நான் வேறு விதமாக நீங்கள் பொருள் கொள்ள வேண்டாம், இன்ஸ்டிங்க்ட், அந்த உணர்வு தூண்டப்பட்டு உயிரை எடுக்க வேண்டும். இந்த தன்மை முதலிலேயே Pre-programmed computers என்று கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்களுக்குள் யார் யாருக்குள்ளெல்லாம் அந்த தன்மை இருக்கிறதோ அவர்கள்தான் காவல்துறையிலும் இராணுவத்திலும் சேர இயலும். ஒருவர் இராணுவத்தில் இணைந்து எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாரா என்பதை ஒரு ஜோதிடர் கணித்து விடுவார். ஜோதிடம் பெரும்பான்மையாக மனிதனுடைய வாழ்க்கையை கணிக்கக்கூடிய ஒரு அறிவியல் தொழில்நுட்பம். ஆனால் எங்கு இங்கு ஒரு துரதிருஷ்டவசமாக இதை மிக சரியாக இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். மிக சரியாக பயன்படுத்தியிருக்க வேண்டும், ஆனால் அவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். காரணம், பொருளீட்டல் காரணமாக, தொழில் போட்டி காரணமாக ஏதாவது ஒன்றை சொல்லி அல்லது அந்த இலக்கணத்திற்கு மாறான சொல்லை சொல்லி அந்த வாய்ப்பை இழந்து விட்டார்கள். சரி, ஜோதிடர்களை பற்றி வேறொரு காணொலியில் நாம் விவாதிக்கலாம். இங்கு இராணுவ வீரன் அல்லது காவல்துறையை சேர்ந்த காவலர்கள் நீங்கள் நல்லா பாருங்க, இராணுவ வீரன் என்று சொல்வார்கள், இராணுவ வீரர் என்று சொல்வார்கள், காவல் வீரர் என்று காவல்துறை அழைப்பதில்லை. ஏன்? இதற்கு சட்டம் பல வகைகளில் வழிவகுத்திருக்கிறது. அவருடைய சீருடை பணியாளர்கள் என்று தான் அழைப்பார்கள், யூனிஃபார்ம்டு ஃபோர்ஸ். அப்போ ஒருவருடைய மனதில் அவர் இராணுவ வீரனாக இருக்கலாம், கொலை குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளியாக இருக்கலாம், காவலராக இருக்கலாம், காவல்துறையில் பணியாற்றுபவர்களாக இருக்கலாம். ஆனால் உயிரை எடுக்கும் அந்த இச்சை, அந்த தூண்டுதல் இல்லாதவர்கள் இதை செய்ய இயலாது. இது ப்ரீ program கம்ப்யூட்டர்ஸில் வரும். எல்லாராலும் முடியாது. எல்லோருக்கும் அந்த எண்ணங்கள் தோணும், இவனை இப்படி செய்துவிட வேண்டும் என்று தோணும். அப்படி செஞ்சிட முடியுமா? அடுத்த வினாடியே சட்டம் ஞாபகம் வரும், சிறைவாசம் ஞாபகம் வரும், அந்த எண்ணங்களை கைவிடுவார்கள். ஆனால் இது எந்த எண்ணங்களுமே இல்லாத ஒருவன், இந்த இராணுவத்திலோ காவல்துறையிலோ இல்லாத ஒருவன் இதை செய்து விடுகிறான். அவன் எங்கு தூண்டப்படுகிறான்? எங்கு இந்த தூண்டுதல் உருவாகிறது? ஒரு உயிரை எடுக்கும் தன்மை எப்படி உருவாகிறது? இதில் என்ன ஒரு குறிப்பிட்ட விஷயம், இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிடணும். இந்த உயிரை எடுக்கும் தன்மைன்னு சொல்றாங்க இல்லையா, எந்தவித முன்காரணமும் இல்லாமல் அந்த உயிரை இழந்தவருக்கும் அந்த உயிரை எடுத்தவனுக்கும் இடையில் எந்த முன்பகையும் இருந்திருக்காது. சில இடங்களில் முன்பகை காரணமாக தூண்டப்பட்டு செய்பவர்கள் என்பது வேறு, த சடன் ப்ரொவோகேஷன் அது வேறு. ஆனால் எந்த விதமான முன்விரோதம் இல்லாமல் யாரோ கொடுக்கிற ஒரு ஆதாயத்திற்காக, ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக தனக்கு சம்பந்தம் இல்லாதவரை கொள்கிறார் அல்லவா, இதுதான் கில்லிங் இன்ஸ்டிங்க்ட். அந்த கில்லிங் இன்ஸ்டிங்க்டை சொல்றது தான் அந்த இதை குறிப்பிடுறேன். கொல்லும் தன்மை என்பது கடவுள், சரி கடவுள் எதுக்கு இப்படி இரக்கமுள்ள கடவுள் எதுக்கு கொல்லும் தன்மையை கொடுக்க வேண்டும் என்பது வேறொரு விவாதம். அதை இதே காணும் என்னுடைய சேனலில் நீங்கள் பார்க்கலாம், தமிழ் அகம் டைம்ஸ் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். நான் இது இப்போ நிறைய போட்டிருக்கேன், ஏன் கடவுள் இப்படி ஒரு இதை படைக்கிறார் என்று ஒரு காணொலியும் நான் போட்டிருக்கிறேன். ஸோ கொல்லும் தன்மை என்பதையும் கொடுக்காவிட்டால் இது ஒரு காரணத்திற்காக கொடுக்கப்பட்டது. எல்லோரிலும் அது இருக்குமா? இருக்கலாம். ஆனால் வெளிப்பட வேண்டும், செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு இறைவன் உங்களை அப்படி படைத்திருக்க வேண்டும். இல்லாதவர்கள், சவரக்கத்தி என்று ஒரு படம் வந்தது. அந்த சவரக்கத்திங்கிற படம், சவரக்கத்தி ஒருபோதும் கொல்லாது, களை நீக்கும். சவரம் பண்ற கத்தியை பாருங்க, அந்த கத்தி தான். ஆனால் அது சவரம் செய்வதற்கு பயன்படுகிறதா, ஒரு மனிதனின் உயிரை எடுப்பதற்கு பயன்படுகிறதா என்றால் அது சவரம் செய்வதற்கு மட்டும்தான் பயன்படும். ஒரு மேலே ஐரோப்பிய நாட்டு கதை ஒன்று உண்டு. ஒரு முக்கியமான அரசு பணியில் இருப்பவரை கொல்ல வேண்டும். அவரை எப்படி நெருங்கினாலும் கொல்ல இயலாது. காரணம், அவருக்கு பாதுகாப்பு படை வீரர்கள், நிறைய பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கிறது. எந்த வகையில் முயன்றாலும் அது நிறைவேறாது என்று தெரிந்த எதிரிகள் அவருக்கு சவரம் செய்யும் ஒரு தொழிலாளியை கையகப்படுத்துகிறார்கள். அவருக்கு ஏதோ ஆசை வார்த்தை, பணம், பொருள், வேறு சிந்தனைகளை உருவாக்கி அந்த செயலை அவரை கொலை செய்வதற்காக தயார் செய்கிறார்கள். நன்றாக பாருங்கள், மற்ற எல்லாருக்குமே ஆயுதங்கள் ஏந்தி போக முடியாது. ஆனால் சவரம் செய்யும் தொழிலாளி அந்த ஆயுதம் ஏந்தி கத்தியை கொண்டு உள்ளே செல்ல முடியும். நன்றாக யோசனை பாருங்கள். எந்த ஒரு அரசியல் நாட்டு தலைவரோ தாடி மீசையுமா இருக்கிறது இல்லை. ஏதோ ஒருத்தர் வந்து அவருக்கு சவரம் பண்றாரு. நான் ஏதோ தவறான தூண்டுதல் செய்கிறேன்னு நினைச்சிடாதீங்க தயவு செய்து. இறைவனால் அந்த மனிதன் கொல்லும் சக்தியை, உயிரை எடுக்கும் அந்த இச்சையை இறைவன் படைத்திருந்தால் மட்டுமே இந்த செயல் ஒரு சவர தொழிலாளி செய்ய முடியும். ஆனால் ஒரு சவர தொழிலாளி செய்ய மாட்டார். இந்த கதையில் கூட அவர்கள் அவர் அதுக்கு சதைன்னு சம்மதிச்சிடறாரு. அந்த சூழ்நிலைக்கு போவதற்கு முன்னாடி அவர்கிட்ட போய் அவருக்கு சவரம் செய்யும் போது கழுத்து வரை வரும் கத்தி அவரை காயப்படுத்துவதற்கு யோசிக்கிறது. என்ன காரணம்? அந்த கொல்லும் இச்சை இல்லை. அது சவர கத்தி, அது கொல்லாது. இதைத்தான் Pre-programmed computers என்று சொல்கிறோம். மனிதனை கொல்லும் தன்மையுடைய மனிதனாக அந்த இச்சையை தூண்டும் விதமாக ஏதோ ஒரு உயிரியல் பண்பாடு, உயிரியல் பகுப்பாய்வு அதுக்குள் இருக்கிறது, அந்த மனிதனுக்குள் இருக்கிறது. அவை விழிப்புறும் போது அல்லது அது விழிநிலை அடையும் பொழுது அந்த நிகழ்ச்சி நடந்து விடுகிறது. இதற்கு இராணுவ பயிற்சியில் மிக கூர்மையான பயிற்சி, இராணுவ பயிற்சி. எடுத்தவுடன் அவர்கள் துப்பாக்கியை ஏந்தி ஒரு எதிரி நாட்டு வீரனை சுட்டுவிட முடியாது. அதிகாரிகள் ஆணையிட வேண்டும். ஆணையிட்டவுடன் உடல் செயல்பட வேண்டும். சிந்திக்க கூடாது. சிந்தனை தன்மையை மழுங்கடித்து தான் அது செயல்படும். நீங்கள் நன்றாக பாருங்கள், இந்த கொலை குற்றவாளிகள் என்று சொல்லப்படுபவர்கள் கொலை செய்யும் முன்பு அந்த கொலை செய்யும் இச்சையை எடுப்பதற்கும் அந்த இச்சை குறையாமல் இருப்பதற்கும் அந்த கொலை செய்ய வேண்டும், உயிரை எடுக்க வேண்டும் என்ற கோபம், அந்த உணர்வு குறையாமல் இருப்பதற்கும் ஏதோ ஒரு வஸ்துக்கள், அதாவது போதை வஸ்துக்களை பயன்படுத்துவார்கள். சாராயமாக இருக்கலாம், கஞ்சாவாக இருக்கலாம். கஞ்சா குற்றவாளிகள் அதிகமாக கொலை செய்வதற்கு அதுதான் காரணம். ஒரு முடிவை எடுத்து விட்டால் உறுதியாக இருக்க வேண்டும். நான் கொலை எண்ணத்தை ஏதோ மிகைப்படுத்தி சொல்வதாக நினைக்க வேண்டாம். Preoccupied or pre programmed computers மனிதர்கள் என்று கூறுவதற்கு தான் இத்தனை உதாரணங்களை கூறுகிறேன். அவர்கள் அந்த இச்சையில், அந்த உணர்வில் நிலையாக இருப்பதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், எல்லோருக்கும் தனது எதிர்கருத்தையுடைய அதாவது அதீத எதிர்கருத்து, அதீதமாக செயல்பாட்டாளர்களை கொன்றுவிட வேண்டும் என்ற கொலை கொள்ளும் எண்ணம் எல்லாருக்குள்ளும் இருக்கும். செயல்படுகிறார்களா? இல்லை. ஒன்று, அதுக்கான கூலிப்படைன்னு சொல்கிற ஆட்களை ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த கூலிப்படைங்கிறது எப்படி உருவாகுது? இதே எல்லோரும் போன்ற, நம் எல்லோரும் போன்ற மனிதர்கள் தான் அவர்கள். ஆனால் அந்த கொலைக்கான தூண்டுதல் நிலைத்து நிற்பது, அந்த இச்சையை தொடர்ந்து மனதில் நிலைநிறுத்தி வைப்பது, இந்த பயிற்சி அவர்களுக்கு எங்கு கிடைக்கிறது? பயிற்சி பெற்ற கொலைகாரர் யாரும் பயிற்சி பெற்று இப்படிதான் கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்து வருகிறார்களா?
குறிப்பிட்ட இடத்தில் தூண்டப்படுகிறார்கள், தூண்டப்படும் பொழுது நிலைநிறுத்தப்படுகிறது. அந்த இச்சையை கொண்டுதான் கொலை செய்கிறார்கள். கொலை குற்றவாளிகளை மிக எளிதாக அடையாளம் கொள்ளக்கூடிய காவலர்கள் அவர்களிடம் கேளுங்கள், சொல்வார்கள். காவலர்களுக்கு இன்னும் ஒன்று பாருங்கள், ஒரு 1000 பேர் நடமாடிக்கொண்டிருக்கிற ஒரு வீதியில் இவர்கள் கண்களுக்கு அந்த குற்றவாளி கண்கள் படுவான். ஏனென்றால் தேடும் ஒரு குணத்தை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இதுவும் கடவுளுடைய படைப்பு தான், கடவுளுடைய அந்த ப்ரீ ப்ரோக்ராம்டு தான். எல்லாராலையும் முடியுமா? இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம், சக மனிதர்கள் ஒரு வீதியில் நடந்து போகும்போது சக மனிதர்கள் எதிரில் வருவார்கள். எல்லாரும் இவர் குற்ற செயலில் ஈடுபடுவாரா, இவர் குற்ற பின்னணி உள்ளவரா என்று நம்மால் கண்டுபிடிக்க இயலாது. நமக்கு வேலையும் அது இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்களே எப்படி? சிறப்பு பயிற்சி என்பது வேறு. ஆனால் அவர்களுக்குள் ஒரு உந்துணர்ச்சி இருக்கும். குற்றவாளிகள் இப்படித்தான் கண் அசைவுகள் இருக்கும், குற்றவாளிகளுடைய பார்வை இப்படித்தான் இருக்கும், அவருடைய உடல் அசைவு இப்படித்தான் இருக்கும் என்ற அனுமானம். இவருக்கு இப்படி ஒரு அனுமானம் இருக்கிறது காவலர்களுக்கு. ஆணையை ஏற்று உடனே செயல்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு இராணுவத்தினருக்கு இருக்கிறது. எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாலும் சிலர் தான் இராணுவத்துக்கு வர முடியுது, சிலர் தான் காவல்துறைக்கு வர முடிகிறது. ஆனால் எந்த முயற்சியும் செய்யாலுமே ஒருத்தர் கொலைகாரனாகி விடலாம். இதுவும் கடவுள் நிர்ணயித்த Pre-programmed computers. அந்த கொலை உயிரை எடுக்கும் கூடிய அந்த இச்சையை கடவுள் அவனுக்குள் பதித்திருக்கிறார். அது தூண்டப்படுகிறது, தூண்டப்படும் போது வெளிவருகிறது அல்லது ஆதாயங்களுக்காக வெளிவருகிறது. இதை குறித்து நிறைய பேசலாம். நாம் தொடர்ந்து இந்த ப்ரீ ப்ரோக்ராம்டு மனிதன் Pre-programmed computers என்ற தொடரை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அடுத்த அத்தியாயங்களில் இது சம்பந்தமாக இதை தொடர்ந்து அடுத்த விடயங்களுக்குள், அடுத்த விடயங்கள் என்றால் என்ன? ஒருவர் எப்படி சயின்டிஸ்ட் ஆகிறார், நான் எப்படி உயிரை எடுக்கிறேன் என்று சொல்லி சயின்டிஸ்ட் ஆகிறார், புதிய கண்டுபிடிப்புகளை எப்படி கண்டுபிடிக்கிறார், அந்த தூண்டுதல் இங்க அடுத்த காணொலியில் காண்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் நண்பன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, தொடர்ந்து காணொலிகளை காணுங்கள். நன்றி, வணக்கம்.